ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து Jailer two title announcement video வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. யூடியூப்லையும் சரி, தேட்டர்லையும் சரி, இப்படி வந்து அமர்க்களப்படுத்திட்டாங்க சன் பிக்சர்ஸ். கூடவே வந்து ரஜினியை பிடிக்காதவங்க ஹேட்டர்ஸ், இது வந்து ஒரிஜினல் இல்லை, டூ போட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு ரஜினியோட ஹேட்டர்ஸ் மட்டும் இல்லை, ரஜினியை பிடிக்காதவங்க மட்டும் இல்லை, அதாவது வலைப்பேச்சில் அந்த பிஸ்மின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து வந்து ரஜினிக்கு வந்து டூ போட்டிருக்காங்க அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு பேசியிருக்கிறாப்ல. அதாவது தலைவர் வந்து ரியலாக நடிக்கலையாமா, டூ போட்டு தான் நடிக்க வச்சிருக்காங்களா அப்படின்னு ஒரு டாக் வந்து அதுக்கு தான் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து இவங்க வாயிலே பெரிய ஆப் ஒன்று சொரு சொருகி வச்சிருக்காங்க. அது என்னன்னா Jailer two title announcement making வந்து வெளியிட்டிருக்காங்க. உடனே தலைவருடைய ரசிகர்கள் வந்து கேட்டஸ்காரங்களை வந்து அப்படியே பொல பொலன்னு பொழந்து கட்டியிருக்காங்க. எதுக்கு இந்த கோல்டு காயினுக்குலாம் இந்த மாதிரி வேலை, இந்த மாதிரிலாம் பொழைக்கணுமா? அதாவது அந்த நடிகர் அரசியலுக்கு போறாருன்னா அரசியல் சம்பந்தமான வேலைகளை மட்டும் பாருங்களா, எதுக்கெல்லாம் தேவையில்லாமல் ரஜினியை சீண்டிக்கிட்டு இருக்கீங்க? பிஸ்மி எல்லாம் எதுக்கு இப்படி பொய்யை வந்து வண்டி வண்டியாக பேசி தள்ளுறான்னு தான் தெரியல. உன்னோட சேனலில் வந்து வியூஸ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுக்காண்டி வந்து என்ன வேணாலும் பேசுவியா? பார்த்து பேசு பிஸ்மி, இல்லைன்னா தலைவருடைய ரசிகர்கள் வந்து சும்மா குழந்தைக்கு கட்டுவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.